உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, உலகெங்கிலும் விரவி பரவி வாழ்ந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய எனதருமை தமிழ் சகோதர சகோதரிகளே, இன்றைய தலைப்பு மன வாழ்க்கை எப்படி அமையும். வாழ்க்கையில வந்துங்க கடைசி வரை நமக்கு வரக்கூடியது யாருன்னா நம்மளுடைய இணையும் துணையும் தான், கணவனும் மனைவியும் தான். பிள்ளைகள் பிறந்து திருமணமாகி அவர்களை ஏதோ வேறு தேசங்கள் சென்று வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது நம்முடன் கடைசி வரை தொடரும் ஒரே பந்தம் கணவன் அல்லது மனைவி. இதில் என்னன்னா, ஏன் ஒரு சிலருக்கு வந்து marriage ஃபெயிலியர் ஆகுது, ஏன் அவங்க வந்து பிரிவினை ஏற்படுது, ஏன் பிரச்சனை வருது, இதெல்லாம் நான் ரொம்ப வருஷமா ஆராய்ச்சி பண்ணியிருப்பேன். நிறைய திருமணமும் நாம் சேர்த்து வச்சிருக்கோம். அதே மாதிரி காதல் திருமணங்கள்லாம் எப்படி ஏற்படுகிறதுங்கிறத நிறைய மலேசிய சகோதர சகோதரிகள்லாம் எனக்கு நிறையா ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அவங்களுடைய ஜாதகங்களில் எயிட்டி பர்சன்டேஜ் வந்து லவ் marriage, அதுவுமே ஏன் சக்ஸஸ் ஆகாத மேரேஜ்லாம் இருக்குது. இது எல்லாமே நாம் வந்து கொஞ்சம் பார்த்துட்டு ஒரு ஷார்ட் வீடியோ, ஏன்னா என் வீடியோலாம் ஒரு மணி நேரம் ஓடும், கேட்கறதுக்கு பார்க்கறதுக்கு ஆள் கிடையாது. அதனால் ஒரு பன்னெண்டு நிமிஷத்தில் முடிப்போம். முதல் பாயிண்ட், ஏழாம் பாவகம் ஏழில் யார்? ஒரு லக்கணம் எடுத்துக்கலாம், ஏதோ ஒரு லக்கணம். ஏழில் யார்? இந்த ஏழாம் பாவகம் முதல்ல என்ன செய்யுது? ஏழாம் பாவாதிபதி யார்? அது செவ்வாய். அந்த செவ்வாயினுடைய குணங்கள் எப்படி இருக்கும், அப்படித்தானே வரன் அமையும். அதனாலதான் உங்களுக்கு ஒவ்வொரு லக்கணத்துக்கும் கும்ப லக்கணம் அல்லது கும்ப ராசி வரன் எப்படி அமையும்னு ஆலயம் மேட்ரிமோனி டிவியில போட்டு வருடங்கள் ஆயிடுச்சு, அதை போய் பாருங்க. எப்போதுமே ஏழாம் பாவாதிபதி ஒருத்தவருக்கு சூரியனாக இருந்தால், ஏழாம் பாவாதிபதி சூரியன் என்றால் இந்த லக்கணமா இருக்கணும். வரக்கூடிய கணவன் அல்லது மனைவி அதிகாரமும் நிர்வாகமும் திறமையும் தன்னம்பிக்கையும் விடாமுயற்சியையும் அதே மாதிரி உண்மையும் நேர்மையுமாக இருப்பார். இது எந்த கோள்களுமே இருக்கக்கூடாது, இந்த பாவாதிபதியினுடைய குணம் அது. சந்திரன், இந்த லக்கணத்துக்கு சந்திரன் வருவார். அன்பு செலுத்தக்கூடியவர், பிடிவாத குணமுடையவர், சற்று பொய் பேசக்கூடியவர்கள், அப்பொழுது அப்பொழுது மாறும் குணமுடைய மகர லக்கணத்திற்கு சந்திரன் ஏழு கூடியவனாக வருவதால் அப்படி பிறப்பார், அப்படி அமைவார். ரைட். அடுத்தது செவ்வாய். இந்த லக்கணத்துக்கு ஏழுக்குடையவன் செவ்வாய். துலாம் லக்கணத்துக்கு ஏழுக்குடையவன் செவ்வாய். எப்படிப்பட்ட கணவன் மனைவி அமைவார்கள்? பிடிவாதம், முன்கோபம், அவசரம், வேகம், உண்மை பேசுறதல், மனசுல ஏதும் பழிவாங்கக்கூடிய எண்ணம் இல்லாமை, உடனடியாக ஒரு காரியத்தை செய்து முடிக்க வேண்டும் என்ற இணைதுணை அமைவார்கள். ரைட். அடுத்தது புதன். இந்த தனுசு லக்கணத்திற்கு ஏழு குடையவன் புதன், மீன லக்கணத்திற்கு ஏழு குடையவன் புதன். இது எப்படிப்பட்ட வரன் அமையும்? அங்கெல்லாம் எந்த கோள்களுமே இருக்க வேண்டியதில்லைங்க, கேரக்டர் சொல்றோம்.
நானே அறிவாளி, நானே புத்திசாலி, உங்களுக்கு ஒரு விவரமும் தெரிய மாட்டேங்குது. யாருக்கு கிடைக்கும்? மீன லக்கணத்துக்காரங்களும் தனுசு லக்கணத்துக்காரங்களும் கணவனோ மனைவியா இருந்தா அவங்களுக்கு ஆப்போசைட் யாரு? புதன். புதன் என்ன சொல்வாரு? நான் தான் புத்திசாலி, நீ முட்டாள், நான் சொல்றதுதான் கரெக்டு, நீ செய்யறதெல்லாம் தப்பு. இப்படிதான் வரன் அமையும். படிச்சவங்க படிக்காதவங்க அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. அந்த ஏழாம் பாவாதிபதியினுடைய கேரக்டர் உள்ள வரன் அமையும். அடுத்தது புதனுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சுக்கிரன். அந்த சுக்கிரன் இந்த விருச்சிக லக்கணத்துக்கு ஏழுக்குடையவன் சுக்கிரன், மேஷ லக்கணத்திற்கு ஏழுக்குடையவன் சுக்கிரன். எப்படிப்பட்ட வரன் அமையும்? பகட்டான ஆடம்பரமான ஆடைகளை உடுத்துதல், மிடுக்காய் இருத்தல், தன்னை எப்பொழுதுமே தன்னை பற்றி அழகாகவும் பெருமையாகவும் இருப்பதாக பாராட்ட வேண்டும் என்ற எதிர்பார்ப்புடைய கணவன் மனைவி அமைவார்கள். இன்னைக்கு சூப்பரா இருக்கீங்க, உங்க ட்ரெஸ் உங்களுக்கு ரொம்ப எடுப்பா இருக்கு, இந்த ட்ரெஸ் நீங்க போட்டதுனால அந்த ட்ரெஸ்ஸுக்கே அழகு, இப்படி எல்லாம் பேசும் பேசணும்னு வைங்க, அவங்களுக்கு அது ரொம்ப பிடிக்கும். அதே நேரத்தில் மகிழ்ச்சிகரமான நல்ல ஒரு வரன் அமையும். அடுத்தது கடக லக்கணம், சிம்ம லக்கணம். உங்க ரெண்டு பேருக்கும் தான் ஏழுக்குடையவன் சனி. ஏழாம் பாவாதிபதி சனியாக வருவதால் சிம்ம கடக லக்கணக்காரர்களுக்கு பெரும்பாலானவர்களுக்கு தன்னுடைய திறமை, தன்னுடைய அறிவு, தன்னுடைய புகழ், தன்னுடைய பதவி இது எல்லாத்துக்கும் ஆப்போசைட்டாக உள்ள வரன் தான் அமைகிறது. ஆக ஏழாம் பாவாதிபதி சனி சோம்பல் குணம், கொஞ்சம் சுறுசுறுப்பு இல்லாத தன்மை, எதிலையும் பற்றற்ற தன்மை, பேராசைப்படாத மனிதர்கள், அப்படியே ஒரு அளவா சம்பாதிச்சோம் இப்படியே போதும் அப்படிங்கிற எண்ணங்கள் இப்படித்தான் வர முடியும். இது ஏழாம் பாவாதிபதி. இப்ப ஏழில் யார்? இப்போ ஒண்ணு, இது வந்து ரெண்டாம் நம்பரா போட்டுக்கலாம். ஒன்னாம் நம்பர் வந்து ஏழாம் பாவக குணம். ஏழாம் பாவகம் சூரியன்னா சூரியனுடைய குணம், புதன்னா புதனுடைய குணம், சனியன்னா சனியனுடைய குணம். இப்ப ஏழில் யார்? எந்த லக்கணத்தில் நீங்கள் பிறந்தாலும் ஏழில் சூரியன். இது மனைவி அதிகாரத்தை குறிக்கக்கூடியது. கணவன் அல்லது மனைவி ஏழில் சூரியன் இருந்தால் அதிகார பகிர்வு இல்லாமல் அவங்களிடம் ஒப்படைத்து விட்டு நீங்கள் பாட்டுக்கு உங்க வேலையை பார்க்கலாம். உடனே ஏழுல பாவக்கோள் சூரியன் சார், ஏழில் எவரும் தீயர். ஏழாம் இடம் நான் சொன்ன மாதிரி சுத்தமா இருக்கணும். லக்கணத்துக்கு நேர் ஏழுல எந்த கோளுமே இருக்கக்கூடாது. எந்த ஒரு கோள் வந்ததுன்னா அந்த இடத்துல குற்றமும் வந்துடும். சூரியன் இருந்தா அந்த சூரியன் வந்து உங்களை திட்டதான் செய்வாரு, டயத்துக்கு வரலைன்னா பேசதான் செய்வாரு, பஞ்சுவாலிட்டி அங்க கரெக்டா இருக்கணும் பாரு, டயத்துக்கு லேட் நைட்டா வந்தா நீயே சோத்து தின்னுட்டு நீயே படுத்துக்க, என்கிட்ட எதிர்பார்க்காத. ஏழில் சூரியன் இருந்தால் நல்ல கட்டுப்பாடுகளுடன் கூடிய சரியான கணவன் மனைவி அமைவார்கள். ஏழில் சந்திரன் இருந்தால் அழகு, குழப்ப மனம் பிடித்த, தேவையில்லாத வளர்பிறை தேய்பிறை போன்ற எண்ணங்களுடைய, அப்பப்போ மாறும் குணமுடைய, சற்றே பொய் கூறக்கூடிய அளவுக்கு இருப்பார்கள். அதே ஏழில் செவ்வாய், இதுதான் தோஷம்னு சொன்னாலும் ஏன் சொன்னான்னு சொல்றேன். செவ்வாய் இந்த லக்கணத்துக்கு ஏழில் செவ்வாய் பிளஸ் செவ்வாய் தன்னுடைய சொந்த வீடு. இங்க இருந்தா அந்த செவ்வாய் உச்ச வீடு, இங்க இருந்தால் அந்த செவ்வாய் நீச வீடு. இதெல்லாம் லக்கணமா போட்டு போட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். வருங்கால ஜோதிடர்கள், சோதிட ஆர்வலர்கள், ஜோதிடம் படித்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் ஒரு கேரக்டர் அழகாக எடுத்து புரிஞ்சுக்கிறதுக்கு இதை நீங்க அப்படியே பார்த்தீங்கனாலே போதும். ஏழாம் பாவகத்துல எந்த கோலம் இல்லாம இருந்தாலும் அந்த பாவாதிபதி யாருன்றத நம்ம சொன்னோம். ஏழில் யார் இருந்தா என்ன மாதிரி, செவ்வாய் இருந்தா மூர்க்கத்தனம், முன்றோ முன் அதே முன்கோபம், அவசரம், ஆக்ஷன் மூமெண்ட்ஸ், அதுதான் செவ்வாய் தோஷம்னு அவங்க சொன்னாங்க. இதுதான் காரணம். ஏழில் புதன் இருந்தால் நல்ல அறிவு, புத்திசாலித்தனம், கல்வியாளர், பண்பாளர், சரி சரியாக புரிந்து கொள்ளக்கூடியவர், அனாவசியமாக அறிவுபூர்வமாக கோபமடைவார். உணர்ச்சி பூர்வமாக கோபமடையக்கூடிய செவ்வாய் மாதிரி இல்லாம இது அறிவுபூர்வமான கோபம். கோபம் இல்லாத கணவனோ மனைவியோ யாரும் இருப்பதில்லை. சுக்கிரன், இதை ஒரு சிலர் காரகோ பாவகநாஸ்தி அப்படின்னு இருக்காங்க. அந்த ஏழுல பாத்தீங்கன்னா விருச்சிக லக்கணத்துக்கு நேர் ஏழுல சுக்கிரன். ஆக என்னுடைய ஸ்டூடெண்ட் முதல் மாணவியினுடைய கணவர் ஜாதகம் கும்பராசி, விருச்சிக லக்கணம், ஏழில் சுக்கிரன். அது காரகோ பாவகநாஸ்தி எல்லாம் சொன்னாங்க. அதுக்கு தான் நான் அந்த ஜாதகத்தை அந்த பொண்ணுக்கு சேர்க்கும் பொழுது ஏழில் சுக்கிரன் என்றால் நல்ல அழகான மனைவி அமைவாள். அந்த பையனை விட அழகான பெண்மணி தான் என்னுடைய முதல் ஸ்டூடெண்ட். புரியுதுங்களா? இந்த ஏழுல சுக்கிரன் வந்து இருந்தால் அழகான லட்சணமான மகாலட்சுமி போன்று லட்சுமி கடாட்சத்துடன் கூடிய கணவன் அல்லது மனைவி அமைவார்கள். ஏழில் சனி இருந்தால் ஏழில் சனி இருந்தால் பொதுவாக நோயுற்ற, காலதாமதமுடைய, விரக்தி மனப்பான்மையுடைய, தனிமையை நேசிக்கக்கூடிய, அமைதியான, அதே நேரத்தில் சுறுசுறுப்பற்ற ஏதாவது நோய்த்தன்மைகளுடைய மனைவி அல்லது கணவன் அமைவார்கள். இது ரெண்டு. அதாவது மன வாழ்க்கை எப்படி அமையும் அப்படிங்கிறது தலைப்புக்கு ஏழாம் பாவகம் அதனுடைய குணத்தை பார்ப்போம். ஏழில் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களுடைய குணங்கள் பார்த்தோம். இப்ப ஏழாம் பாவாதிபதியினுடைய நிலை, ஏழாம் பாவாதிபதி, இந்த ஏழாம் பாவாதிபதி யார்? ஏதாவது ஒரு லக்கணம் எடுத்துக்கலாம்.
இந்த கடக லக்கணம் ஏழாம் பாவாதிபதி சனி எட்டில். இவர் ஏழாம் பாவாதிபதி எட்டில் இருப்பதால் அது தன்னுடைய சொந்த வீடாக இருக்கக்கூடிய பட்சத்தில் பெரிய பாதிப்புகள் இல்லை என்றாலும், ஏழு கூடையவன் நீங்கள் எந்த லக்கணமாக இருந்தாலும் எட்டிலிருந்து திசை நடந்தால் கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேற்றுமைகளும் பிரச்சனைகளும் ஏற்படும். ஏழாம் பாவாதிபதியும் இரண்டாம் பாவாதிபதி, இதான் ரெண்டு சூரியன் இங்க சேர்ந்து கெடுது. இப்போ இந்த திசையில ஏதாவது ஒண்ணு நடக்குதுன்னு வைங்களேன், ரெண்டு குடையவன் சூரிய திசை நடந்தாலும் சரி, ஏழு குடையவன் சனி திசை நடந்தாலும் சூரியன் பிளஸ் சனி திசையில் அவர்கள் மன வாழ்க்கையில் பிரச்சனைகள் ஏற்படும். எப்படிப்பட்ட மன வாழ்க்கை அமையும்? நம்ம ஜாதகத்திலே இப்படி இருந்ததுன்னா நாம எதுக்கு கணவனையோ மனைவியோ குறை சொல்லணும்? நீங்க உங்களை மாற்றிக்கொள்ளுங்கள் நேயர்களே. நான் அதுதான் சொல்லுவேன், உங்க ஜாதகம் இங்க கெட்டு கிடக்கு, நீங்க ஏன் வந்த மருமகனை பத்தியோ மருமகளை பத்தியோ பொய் பொய்யா தப்பு தப்பா சொல்லிட்டு இருக்கிறீங்க? நம்ம ஜாதகத்துல இப்படி ஏழாம் பாவாதிபதி கெட்டு போச்சு. ஏழாம் பாவாதிபதி ஆறாம் இடத்தில் நிறைய ஜாதகங்கள் பார்த்துருக்கேன். இந்த மாதிரி ஏழாம் பாவாதிபதியும் ஆறு குடையவனும் ஒன்னா சேர்ந்து இந்த சனியோ குருவோ நடக்கும் பொழுது மனைவி அல்லது கணவன் சத்ருவாவான், எதிரியாகிறாங்க. இப்ப எப்படிப்பட்ட மன வாழ்க்கை அமையும்? மனைவி அல்லது கணவன் சத்ருவாவார். அப்ப நீங்க என்ன செய்யணும்? இதுக்கு என்ன பரிகாரம்? இதுக்கு என்ன பரிகாரம்? விட்டு கொடுப்பார், கெட்டு போவதில்லை. சரண்டர் ஆயிடுங்க. ஒரு நண்பர் சொன்னார், கணவன் மனைவி ஒரே பிரச்சனையா இருக்கு, மனைவி காலில் விழுந்தியா இல்லையா? இல்லையே, இன்னைக்கு போய் விழுந்துரு. பாருங்க, ஒரு இணை துணை, லைஃப் பார்ட்னர், லைஃப்னா சாகிற வரைக்கும் பார்ட்னர் யாரு? இந்த நிகழ்ச்சியை பார்க்கக்கூடிய எனதருமை தமிழ் சகோதர சகோதரிகள், உங்களுக்கும் உங்க கணவருக்கும் அல்லது மனைவிக்கும் கருத்து வேறுபாடு இருக்குமேயானால் தயவுசெய்து உங்களுடைய ஜாதகத்தை பரிசோதியுங்கள். உங்களுக்கு குடும்பஸ்தானாதிபதி, சுகஸ்தானாதிபதி நாலுக்குடையவன், ஏழாம் பாவாதிபதி, பனிரெண்டாம் பாவாதிபதி இதெல்லாம் கெட்டிருந்ததுன்னா உங்க ஜாதகப்படி உங்களுடைய மன வாழ்க்கை கெட்டு போச்சுன்னு அர்த்தம். அப்படி அமைஞ்ச மனைவியை நீங்கள் ஏற்றுக்கொண்டு அவர்களிடம் இருக்கக்கூடிய சிறு சிறு குறைபாடுகள், குறைபாடுகள் இல்லாத மனிதர்களே இல்லை, அதையெல்லாம் நிறையாக ஆக்குவோமோ இல்லையோ, குறைகளை குறைகளாக பார்க்காமல் இருந்தாலே போதும். ஏன்னா ஜோதிடம் என்பது வாழ்வியல் ஆலோசனை. நீங்க நல்ல விதமா வாழணும்னா உங்க ஜாதகப்படி உங்களுடைய இணை துணையாகிய ஏழாம் பாவாதிபதி கெட்டு இருக்கக்கூடாது. அந்த ஏழாம் பாவாதிபதி கெட்டிருந்தாதான் இந்த லக்கணத்துக்கு தான் ஏழு குடையவன் ஆறில் எட்டில் பனிரெண்டில் மறைந்தோ இந்த மாதிரி இருந்து திசையே நடக்குமேயானால் அவர்கள் வந்து டோட்டலா மன வாழ்க்கையினால மேன்மை அடைய முடியாத நிலைக்கு ஆளாக்கப்படுகிறார்கள். இதை அறிந்து கொண்டால் இனி ஒரு புதிய விதியை செய்வோம். நம் ஜாதகத்தை உடனடியாக பார்ப்போம். ஏழு குடையவன் எனக்கு எப்படி இருக்கிறது? இப்ப ஏழாம் பாவாதிபதி சரியாக இந்த ஏழு குடையவன் ஒன்பதாம் இடத்தில் மனைவி வந்த பிறகுதான் யோகம். இந்த ஏழாம் பாவாதிபதி பத்தாம் இடத்தில் கணவன் மனைவி அவங்க பேர்ல பிசினஸ் பண்ணலாம், இது நல்ல நிலை. இந்த ஏழாம் பாவாதிபதி பதினொன்னாம் இடத்தில் இருந்தால் மனைவியோ கணவனோ அவங்களால இவங்களுக்கு எக்கச்சக்கமான லாட் ஆஃப் பெனிஃபிட்கள் கிடைக்கும். ஒரே பிள்ளையா இருக்கும், சொத்து வந்து சேரும். கல்யாணத்துக்கு அப்புறம் கணவன் மேன்மை அடைவான். ஏழுக்குடையவன் பனிரெண்டில் கணவன் அல்லது மனைவியினால் தேவையில்லாத வீண் விரைய செலவினங்கள் ஏற்படும். ஏழுக்குடையவன் லக்னத்தில் தாம் சொல்லு சொன்னபடி இந்த ஏழுக்குடையவன் லக்னத்தில் இருந்தால் சொன்னபடி கேட்கக்கூடிய கணவன் அல்லது மனைவி அமையும். ஏழுக்குடையவன் இரண்டில் இருந்தால் திருமணத்துக்கு பிறகு சேமிக்கலாம் என்ற எண்ணமும் நல்ல ஒரு முன்னேற்றமும் மணி ஃப்ளோ அதிகமாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஏழுக்குடையவன் மூன்றாம் இடத்தில் இருந்தால் இவருக்கு தைரிய வாசனை வாசகங்களை சொல்லக்கூடிய பெண் அமையும். கல்யாணம் வரைக்கும் அவருக்கு எதுவுமே இருக்காது, அப்படியே ரவுண்டிங்ல இருப்பாரு. மனைவி வந்ததுக்கு அப்புறம் ஒரு தைரியம் சொல்லுவாங்க, நீ இப்படி இரு, இப்படி இரு, இதை செய்ய, அதை செய்யு. அதுக்கப்புறம் டெவலப் ஆனவர்கள். ஏழுக்குடையவன் நாலாம் மேட்டில் இருக்க கணவன் அல்லது மனைவியினுடைய முயற்சியினால் இடம், வீடு, வாகனங்கள் அமையும். ஏழுக்குடையவன் ஐந்தாம் இடத்தில் இருக்க மனதிற்கிணைய பிடித்த கணவன் அல்லது மனைவியை ஒன்று காதலித்து பெறுவார்கள் அல்லது எதிர்பார்த்தது மாதிரியான நல்ல வரன் அமையும். ஏழுக்குடையவன் ஆறில் இருக்க அது ஆகாத அமைப்பு. ஏழுக்குடையவன் ஏழிலேயே இருக்க ஸ்திரத்தன்மையுடன் கூடிய அசைக்க முடியாத நல்ல நிர்வாக திறமையுடைய கணவன் அல்லது மனைவி அமைவார்கள். எனவே நேயர்களே, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று எண்ணுகிறேன். முடிந்தால் இதை பகிருங்கள் என்று உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக இன்னொரு நிகழ்ச்சியில் நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.